இந்தியாவில் மர்மங்கள் நிறைஞ்ச பழமையான கோவில்கள் நிறைய இருக்கு. இதில் நான் தெரிஞ்சுக்கிட்ட ஏழு மர்மங்கள் நிறைந்த பயங்கரமான கோவில்களை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டாக போகும், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த லிஸ்ட்டில் நம்ம முதலாவதாக பார்க்க போகிற கோவில் காமாக்கிய தேவி கோயில். இந்த கோவில் பார்த்தீங்களா, அஸ்ஸாமில் குவாதி என்ற இடத்துல நிலேச்சர் ஆயர் என்று சொல்லக்கூடிய மலையில உச்சியில தான் இந்த காமாக்கிய தேவி கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் எட்டாம் ஏழாம் நூற்றாண்டுகளை கட்டப்பட்டதா சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் ஏழு சக்தி பீடங்கள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அந்த ஏழு சக்தி பீடங்கள்ல இதுவும் ஒரு சக்தி பீட கோயிலா சொல்லப்படுது. இந்த கோயில்ல நாம தேவியோட யோனியை தான் வழிபடுறோம்னு சொல்லியிருக்காங்க. இதுல யோனின்னா நீங்க குழம்ப வேணாம், அது பெண்களுடைய உறுப்பு. ஒவ்வொரு வருஷமும் மழை காலத்துல இந்த கோவில் மூடி வச்சிருப்பாங்களாம். ஏன்னா அம்மனுக்கு மாதவிடாய் பிரச்சனை ஏற்படுமா. இதுல என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னா, இந்த மூணு நாளுமே கருவறையில் அடியில் இருக்கும் நிலத்தடி நீர் வந்து சிவப்பு நிறமா மாறிடுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த சமயத்துல தான் தாந்திரிக கருவுறுதல் என்று சொல்லக்கூடிய ஒரு திருவிழாவை கொண்டாடுறாங்க. இந்த கோவிலை சுத்தி நிறைய அமானுஷ்ய விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எதுவும் அதிகம் வெளிவரல. ரெண்டாவதா பார்க்க போற கோவில் மெகந்திப்பூர் பாலாஜி கோயில். பாலாஜி கோயில்னு சொன்ன உடனே பெருமாள் கோயில் நினைச்சிடாதீங்க, இது அனுமான் கோயிலுங்க. ராஜஸ்தான்ல ஜெய்ப்பூர்ல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவுல ஆக்ரா ஜெய்ப்பூர் சாலையில தாங்க அந்த கோயில் இருக்கு. பேய், ஆவி போன்ற தீய சக்திகளால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த கோவிலுக்கு வந்தா அவர்கள் இருக்கும் பிரச்சனையிலிருந்து வெளிப்படலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோவிலுக்கு போகணும்னா நிறைய விதிமுறைகளை பின்பற்றணுமாங்க. அதுலயும் முக்கியமானதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த கோவிலுக்கு சென்று விட்டு வெளியே வந்த பிறகு திரும்பி பார்க்கவோ கோவிலுக்கு மீண்டும் செல்லவோ கூடாதாங்க. அப்படி திரும்பி பார்த்தா கோவில்ல இருக்கும் தீய சக்திகள் எல்லாம் நம்ம உடலை ஆக்கிரமிச்சிருமாங்க. இந்த கோவில்ல பிரசாதம் ஏதும் கொடுக்க மாட்டாங்களாங்க. ரொம்ப பழமையான கோவிலுங்க இது. இந்த கோவிலுக்கு தைரியம் இருக்கிறவங்க மட்டும் போங்க. மூன்றாவதா சொல்ல போற கோவில் என்னன்னா ஸ்தம்பஜேஸ்வர் மகாதேவ் கோயில். இது சிவனோட ஆலயங்க. இந்தியாவில உள்ள மிக பழமையான மர்மங்கள் கோவில்கள்ல இதுவும் ஒண்ணுங்க. எந்த அளவுக்கு பழமையான கோவில்னு பாத்தீங்கன்னா சுமாரா நூத்தம்பது ஆண்டுகளுக்கு பழமையான கோவிலுங்க இது. இது குஜராத் மாநிலத்துல காளிகாம்போய் என்ற இடத்துல அமைஞ்சிருக்குங்க. எல்லா கோவில்களை விட இந்த கோவில் மறையும் அதிசயத்தை கொண்டதாங்க. ஆமா, கொஞ்சம் வினோதமா தான் இருக்கும். எப்படின்னா, கடலோரமா இருக்கும் இந்த கோவில் அலைகள் அதிகம் வரும்போது கோவிலை சுற்றியும் கடல் நீரால் சூழப்பட்டு மறைகின்றது. அலைகள் குறையும் போது கோவில் தெரிய ஆரம்பிக்குதுங்க. அதனாலதான் இந்த கோவிலை மறையும் கோயில்னு அனைவராலும் சொல்லப்படுதுங்க. முருகனுக்கு ஏற்பட்ட தீட்டை கழிக்க இந்த இடத்துக்கு சிவன் வந்ததாகவும், தீட்டை கழிக்கும் போது இந்த கோவில் உருவானதாகவும் பல கதைகள் சொல்லப்பட்டிருக்குங்க.
நாலாவது கோவில் என்னன்னு பாத்தீங்களா கொடுங்கல்லூர் பகவதி அம்மன் கோவிலுங்க. இந்த கோவில் கேரளாவில் திருச்செந்தூர் மாவட்டத்துல கொடுங்கல்லூர் என்ற பகுதியில அமைஞ்சிருக்குங்க. கேரளாவில் இருக்கும் பழமையான கோவில்கள்ல இந்த கொடுங்கல்லூர் பகவதி அம்மன் கோவிலும் ஒண்ணுங்க. இந்த கோவில் பத்ரகாளி தேவியோட இருப்பிடம்னு சொல்றாங்கங்க. முதல்ல இந்த கோவில் சிவன் கோவிலா தாங்க இருந்ததாம். அதன் பின் பரசுராமரால் பகவதி தேவிக்கு சன்னதியாக உருவாக்கப்பட்டதாங்க. இந்த கோவிலை பத்தி கதை நிறைய இருக்குங்க, மர்மங்களும் பல நிறைஞ்சிருக்குங்க. அதுல இந்த கோவிலுக்கு வருஷத்துல ஒரு முறை சிறப்பாக கொண்டாடப்படும் விழா தாங்க பரணி விழா. இந்த பரணி விழா ஏழு நாள் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுலயும் இது பக்தர்கள் அனைவரும் கோவிலை சுற்றி நின்னு கெட்ட வார்த்தைகளால திட்டி கோவிலுக்குள்ள போவாங்களாங்க. இந்த கோவில்ல பிரசாதங்கள் கீழே வச்சு கும்பிட மாட்டாங்களாங்க. பிரசாதங்கள் எல்லாத்தையும் தூக்கி அம்மன் மேல எரிஞ்சு கும்பிடுவாங்களாங்க. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் மக்களால அதிக வழிமுறைகள் பின்பற்றப்படுதுங்க. இது எதுவும் நம்ம கற்பனைக்கு இல்லைங்க. நிறைய கதைகள் இருக்குங்க அந்த கோவிலை சுத்தி. அமானுஷ்யங்கள் நிறைஞ்சதாக சொல்லியிருக்காங்க. அஞ்சாவது பழமையான கோவில் என்னன்னு பாத்தீங்களா ஜெகநாதர் கோவிலுங்க. இந்த கோவில் ஒடிஷா மாநிலத்துல பூரி என்ற பெயருடைய கடற்கரை நகரத்துல தாங்க அமைஞ்சிருக்கு. மர்மங்கள் நிறைஞ்ச பல கோவில்கள்ல மிகவும் போற்றப்படும் பழமையான கோவிலுங்க இது. இதை பத்தி புராண கதைகள் நிறைய இருக்குங்க. இது ஜெகநாதர், பலராமர், சுபத்ரா இவர்கள் மூவருக்காகவும் கட்டப்பட்ட கோவிலாங்க இது. இந்த கோவில் பதினெட்டு ஆண்டுகள் மூடப்பட்டு தான் இருக்குமா, யாரும் திறக்க மாட்டாங்களாங்க. அது மட்டும் இல்லாம கோவில் உச்சியில் இருக்கும் கொடியை எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்க தினமும் அர்ச்சகர்கள் இருபது அடி உயரத்துல ஏறி கொடியை மாற்றம் செய்வாங்களாங்க. ஆனாலும் சொல்லப்படாத மர்மங்கள் இந்த கோவில்ல நிறைய இருக்குங்க. ஆறாவது பத்மநாத சுவாமி திருக்கோவில். இந்த கோவிலை பத்தி நிறைய பேர் சொல்லி பார்த்திருப்பீங்க. பத்தாம் நூற்றாண்டுகள்ல கட்டப்பட்ட மிக பழமையான கோவிலுங்க இது. இந்த கோவில்ல ஏழு அறை இருந்ததாகவும் அதுல உச்ச நீதிமன்ற உத்தரவால ஆறு அறைகள் திறக்கப்பட்டதாகவும் அந்த ஆறு அறைகள்லையும் பழமையான ஆபரணங்கள், தங்க நகைகள், புதையல் குவியல்கள், பொக்கிஷங்கள் நிறைய குவிஞ்சி இருந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. இது எல்லாத்தையும் கவர்மெண்ட் சீஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்கங்க. ஆனால் ஏழாவது அறையை யாராலையும் திறக்க முடியலையாங்க. பல பேர் முயற்சி செஞ்சுட்டு அந்த அறையை திறக்காமையே வச்சுட்டாங்கங்க. என்னன்னு கேட்டபோது அந்த ஏழாம் அறையை சுத்தி நிறைய மர்மங்கள் விஷயங்கள் சொல்லப்படுதுங்க. இந்த அறை பாம்பு மந்திரங்கள் வைத்து பூட்டப்பட்டிருக்காங்க. அந்த அறை கதவே பாம்பு வடிவம் போலதாங்க இருக்கு. இந்த அறையை திறக்கணும்னா கருட மந்திரத்தால மட்டும்தான் முடியுமாங்க. இந்த அறை முழுக்க முழுக்க தங்கத்தால் கட்டப்பட்டதுன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த அறையை திறந்தால் உலகம் அழிஞ்சிடுன்னு சொல்றாங்கங்க. இது எவ்வளவுக்கு எவ்வளவு உண்மைன்னு தெரியலங்க. ஆனால் அந்த அறையை சுத்தி நிறைய மர்ம விஷயங்கள் இருக்குங்க. ஏழாவது பழமை வாய்ந்த கோயில் என்னன்னு பாத்தீங்களா மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் தாங்க. இந்த கோவில் மதுரையில வைகை ஆறு பக்கம் அமைஞ்சிருக்குங்க.
இந்தியாவில் மர்மமான பழமையான கோவில்கள்ல இந்த மீனாட்சி அம்மன் கோவிலும் ஒண்ணுங்க. இந்த கோவில் ரெண்டாயிரம் முதல் மூணாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்ததா சொல்லப்படுதுங்க. இந்த கோவிலை பத்தி தேவார பாட்டுல கூட சொல்லியிருக்காங்கங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல தாங்க தேவியை கல்யாணம் பண்ண சிவபெருமான் சுந்தரேஸ்வரராக மாறினார்னு கதைகள் இருக்குங்க. இதுல சிறப்புன்னு பாத்தீங்களா, இந்தியாவிலேயே சிவபெருமானோட சிலை சிரிச்ச முகத்தோட இங்க மட்டும்தாங்க பார்க்க முடியும். சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்காகவும் அர்ப்பணிக்கப்பட்டது தாங்க இந்த கோவில். ஆனால் மீனாட்சி அம்மனை அனைத்து பக்தர்களும் சிறப்பான முறையில வணங்குறாங்கங்க. இதை தவிர இந்த கோவில்கள்ல அதிக மர்மமான விஷயங்கள் சொல்லப்படுதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நான் சொன்ன கோவில்களை பத்தி முழுமையான வீடியோ பதிவு உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க, நான் ரெடி பண்ணி போடுறேன். எல்லா கோவிலை பத்தி அரைகுறையா தான் நான் சொல்லியிருப்பேன். ஓகே, நீங்க இப்போ எந்த கோவிலுக்கு போகலான்னு இருக்கீங்க, நீங்க எந்தெந்த கோவிலுக்கு போயிருக்கீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது போல வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம்.